கீழப்பாவூரில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் கனிமொழி எம்பி பங்கேற்பு. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் கீழப்பாவூர் மைதானத்தில் நடைபெற்றது. மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஜே கே ரமேஷ் தலைமை தாங்கினார். கீழப்பாவூர் பேரூராட்சி மன்றம் தலைவர் பி எம் எஸ் ராஜன், அவைத்தலைவர் சுந்தர மகாலிங்கம், மாவட்ட துணை செயலாளர்கள் தமிழ்செல்வன், கென்னடி, கனிமொழி, பொருளாளர் ஷெரீப், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் ஷேக் தாவூது, சேசுராஜன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் ரஹீம், ஏ பி அருள், ராஜேஸ்வரன், சமுத்திரபாண்டி, கதிர்வேல் முருகன், சாமித்துரை, தமிழ்ச்செல்வி, ரவிச்சந்திரன், தொழிலதிபர் ஆர் கே காளிதாசன், மாவட்ட பகுத்தறிவு பாசறை அமைப்பாளர் ஆலடி எழில்வாணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிவன் பாண்டியன் வரவேற்றார். தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆறுமுக பூபதி தொகுப்புரையாற்றினார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், மாநில சிறுபான்மை நல உரிமை பிரிவு துணை செயலாளர் சாகுல் ஹமீது, மாநில விவசாய அணி இணை செயலாளர் அப்துல் காதர் செல்லப்பா, நெல்லை முன்னாள் எம்பி விஜிலா சத்யானந்த், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான திருமிகு கனிமொழி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சி கொடியேற்றி வைத்து மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தி சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், அடித்தட்டு மக்கள், சிறுபான்மை மற்றும் தலித் மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வரும் பாஜக ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும். மத்தியில் தமிழக முதல்வர் கனவு காணும் ஒரு நல்லாட்சி மலர வேண்டும். நாற்பது தொகுதியிலும் நாம் வெற்றி பெற வேண்டும். வீர வணக்க நாளில் இதை நாம் சூளுரையாக ஏற்போம் என்று கனிமொழி எம்பி பேசினார். இந்த பொதுக்கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர்கள் செல்லத்துரை, மகேஷ் மாயவன், ஜெயக்குமார், மாரிவண்ணமுத்து, சீனித்துரை, அழகுசுந்தரம், திவான் ஒலி, சுரேஷ், ரவிசங்கர், அன்பழகன், பேரூர் செயலாளர் வக்கீல் நெல்சன், நகர செயலாளர் சாதீர் வெங்கடேசன், அப்பாஸ், மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் சங்கீதா சுதாகர், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கிருஷ்ணராஜா, மாவட்ட சார்பு அணி இசக்கி பாண்டியன், பி எஸ் அண்ணாமலை, சுரண்டை முத்துக்குமார், கீழப்பாவூர் பேரூர் நிர்வாகிகள் தங்கசாமி, பொன் அறிவழகன், விஜிராஜன், தங்கேஸ்வரன், ராமசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். கீழப்பாவூர் பேரூர் செயலாளர் ஜெகதீசன் நன்றி கூறினார்.
பங்களிப்பாக நாற்பதற்கு நாற்பதாக இருக்க வேண்டும் என்பதிலே நாம் கவனமாக இந்த தேர்தலிலே பணியாற்ற வேண்டும். அத்தனை தொகுதிகளிலும் வெற்றி பெற்று மத்தியிலே ஒரு கூட்டாட்சியை உருவாக்கி காட்ட வேண்டும் என்பதை இங்கே ஒரு வீர வணக்க நாளின் சூளுரையாக எடுத்துக்கொள்வோம். உங்களையெல்லாம் சந்தித்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.